ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மரியா. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாப்பாவுக்கு நாங்கள் மொட்டை போட போகிறோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம் மொட்டை போட போகிறோம் அப்படிங்கிறதுல. ஸோ எல்லாருக்குமே சொல்லியாச்சான்னு கேட்டால் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூபர்ஸ்க்கு தான் நான் இன்னும் சொல்லலை. ஸோ உங்ககிட்டயும் சொல்லிடுறேன். ஸோ நாங்கள் பாப்பாவுக்கு மொட்டை போட போகிறோம் நாளைக்கு. மொட்டை போடுற ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் எடுத்து போ காட்டு போடுறேன். ரொம்ப டயர்டாக தெரியுதுல ஃபேஸ் எல்லாம், ஏன்னா சுற்றி கிற்றி எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டாகிட்டு. ஸோ பாப்பாவும் அவங்களும் தூங்குறாங்க, இல்லைன்னா வீடியோ கண்டிப்பாக வந்திருப்பாங்க. பார்த்துருப்பீங்க, கிழங்கு இது பண்ணும்போது கூட பாப்பாவும் அவங்களும் மாறி மாறி எனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. எங்களோட கிழங்கு இது நல்லா சேல்ஸ் ஆகும்னு சொல்லி நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. உண்மையிலே உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே இருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு பதினோரு சப்ஸ்கிரைபர் கிடச்சது கூட எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் நான் இன்றைக்கி எதுக்காண்டி வீடியோ போட்டேன்னா, யாருக்கும் யாரும் இந்த தவறுகள்லாம் செய்யாதீங்க. நாங்கள் அம்மா ஊர் போகும்போது இப்படிலாம் நடந்துச்சு, ஸோ அது என்னென்னு நடந்துச்சு அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர்லேருந்து சாயல்குடிக்கு, அம்மா ஊர் சாயல்குடி தான். ஸோ அங்கே போய் நான் சொல்லிவிட்டு ரிட்டன் ஆகி வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆத்தூர் பக்கத்தில் வந்து பெரிய ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்துச்சு. சடனாக அந்த ஆக்சிடெண்ட் எப்படி நடந்துச்சுன்னே தெரியல. நாங்கள் கரெக்டாக முன்னும் பின்ன தான். அவங்க வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா இங்கிட்டேருந்து திருச்செந்தூர்லேருந்து இங்கிட்டு கிராஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அங்கிட்டேருந்து கிராஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த அண்ணனுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. ஆனால் ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் தான் நாங்கள் கரெக்டாக அதை பார்த்தோம். எங்களுக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு, இப்படிலாம் நடந்துருச்சு அச்சோச்சோ. ஏன்னா எங்கள் கண் முன்னாடியே நடந்தோடனே இப்படி தான் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஆக்சிடெண்ட்டை நான் பார்த்தேன். அவங்க எவ்வளோ தான் நம்ம கேர்ஃபுல்லாக நம்ம நம்ம ரோட்டில் போனாலும் ஏதோ ஒன்று நமக்கு இடையூறாக வந்து நம்ம முன்னாடி வந்து விழுந்துடுது. ஸோ இதனால் நம்ம யாருக்கும் என்ன நடக்குதுன்னு என்ன நேரத்தில் நடக்குதுன்னே தெரியவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக கொஞ்சம் கவனமாகவே போங்க. ஸோ ஆனால் அந்த அண்ணாவுக்கு உயிர் இருந்துச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அடிப்பட்ட அடுத்த நிமிஷம் ரத்தம் கூட வரல, உள்காயமாக தான் இருக்கும். அப்படியே மயங்கிட்டாங்க. அவங்க மயங்கி விழுந்த அந்த நிமிஷம் அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அப்படி தான் அப்படி தான் கிடந்திருக்காங்க. ஏன்னா தூக்கி போடும்போது நான் அங்கே அங்கனே நானும் என்னோடய ஹஸ்பண்டு என்னோடய பாப்பா எல்லாருமே பார்த்தோம். அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தூரமாக அப்படியே வந்துக்கிட்டு இருந்தோம். வரும்போது நானும் அந்த இதை பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டேன். அப்படியே அந்த மைண்ட் செட்டில் என்னோடய ஷால் வந்து பிடிச்சிருந்தது, நானும் கவனத்தில் விட்டுட்டேன். விட்டுட்டு இருந்தப்போ கரெக்டாக பைக்கிலேருந்து அப்படியே கிராஸ் பண்ணி அப்படியே இங்கிட்டு வந்தோம். பின்னாடி அந்த கார் எங்களுக்கு வேகமாக ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வந்துச்சு. எதுக்கு ஹார்ன் அடிக்க, ஒரு வேளை வழி விட தான் சொல்கிறாங்களாக்குன்ட்டு போங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பினேன். அப்போ அதில் உள்ள ஒரு கார்காரங்க சொன்னாங்க, உன்னோட ஷால் கீழே கிடக்குமா பாரு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா என்னோடய ஷால் வந்து வீலில் மாட்டுற அளவுக்கு எனக்கு போயிருந்துச்சு. கடவுள் புண்ணியத்தில் அவங்க எனக்கு வந்து உன்னோட ஷால் கீழே கிடக்கு, கொஞ்சம் கவனமாக பார்த்து போமா அப்படின்னாங்க. அவங்களுக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்லுவேன். ஏன்னா அவங்களும் கண்டிப்பாக வீடியோ பார்ப்பாங்கன்னு எனக்கு நினைக்கிறேன். உன்னோட ஷால் கீழே கிடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
உடனே டக்குன்னு எடுத்து முன்னாடி எடுத்து கட்டிட்டேன். எப்போவுமே கட்டிட்டு போகிறேன்னா அந்த ஆக்சிடெண்ட்டை பார்த்தோன்னே எனக்கு மைண்டு கொஞ்சம் இதாகிடுச்சி. கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னா ஒரு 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 அதிர்ச்சின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரோட்டில் போகும்போது நம்ம எவ்வளோ தான் கவனமாக போனாலும் நமக்கு இடையூறு நடக்கும். ஸோ ரொம்ப கவனமாக போங்க ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் எல்லோரும் நல்லா சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம ரொம்ப கவனமாக போனாலும் இடையூறு வரத்தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக போங்க. என்னோடய சேனலுக்கு நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஆதரவு எப்பவும் வேணும்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாப்பாவுக்கு மொட்டை போட்டு முடித்த உடனே கண்டிப்பாக அதை வந்து இப்போ சூப்பராக வீடியோவாக போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.